இயல்பான கருமுட்டைகள் வந்து 12வது நாள்லேருந்து 16வது நாளுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் அந்த கருமுட்டை வெடிச்சிருக்கும். அந்த கருமுட்டையுடைய லைஃப் ஸ்பேன் வந்து 24 ஹவர்ஸ் தான் உயிரோடு இருக்கும். அது கருக்குழாய் பிக்கப் ஆகி கருக்குழாய்க்கு வர்ற டைமில் அவங்க உடலுறவு வச்சுக்கிட்டானா அந்த டைமில் வந்து அந்த விந்தணுக்கள் வெளியேறிய விந்தணுக்கள் வந்து 48 ஹவர்ஸ் தான் அது உயிரோடு இருக்கும். ஸோ இந்த கிரிட்டிக்கல் பீரியடில் ஃப்ரீக்வெண்ட்டாக உடலுறவு வச்சுக்கிறது கண்டிப்பாக ஒரு கருமுட்டை உயிரோடு தகுதியான நிலையில் இருக்கும் பொழுது அந்த கருத்தரித்தல் நடைபெறுவதற்கு அவசியமான முறையில் இந்த ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்டர்கோர்ஸ் ரொம்ப முக்கியம். ஏழாவது நாள் பீரியட் வந்து ஏழாவது நாளில் இருந்து அவங்க பீரியட் வர்றதுக்கு ஏழாவது நாள் வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட உடலுறவு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம டெக்ஸ்ட் புக் டிஸ்கிரிப்ஷனில் தான் ஃபாலிக்கிள் உண்டாகிறது வந்து 13வது நாள் 14வது நாள் சொல்கிறோம். சில சமயம் வந்து டிலேடு ஓவுலேஷன் கூட நடக்கலாம். சில பேருக்கு வந்து காய்டஸ் இன்டியூஸ் ஓவுலேஷன் அப்படியும் நடந்திருக்கு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு 4-5 கேஸ் அப்படி பார்த்துருக்கேன்.